தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற வாசகம் அடங்கிய தமிழக வெற்றிக்கழகத்தில் கியூ ஆர் ஸ்கேன் விளம்பர பதாகைகளை மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான விளம்பர பதாகைகளை ஆட்டோக்களில் ஒட்டி தமிழக வெற்றிக்கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் துவங்கி வைத்தார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழகத்தில் பல்வேறு தரப்பினர் தங்களை இணைத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் பொதுமக்களை இளைஞர்களை பெண்களை நேரடியாக கியூ ஆர் ஸ்கேன் மூலம் ஸ்கேன் செய்து உறுப்பினராக சேர்ப்பதற்கான மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற விளம்பர பதாகைகளை ஆட்டோக்களில் ஒட்டும் நிகழ்வு தூத்துக்குடியில் வ உ சி கல்லூரி அருகே வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக்கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் கலந்து கொண்டு நூறுக்கு மேற்பட்ட ஆட்டோ டிரைவர்களுக்கு சால்வை போட்டு வரவேற்றார். பின்னர் ஆட்டோக்களில் தமிழக வெற்றிக்கழக தூத்துக்குடி மத்திய மாவட்ட சார்பில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் நடைபெறக்கூடிய தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான விளம்பர பேனர்களை ஒட்டினார். இதில் ஏராளமான தமிழக வெற்றிக்கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனையின்படி இன்னைக்கு வந்து நாங்கள் இங்கே இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆட்டோ சங்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து அவங்களாவே முன் வந்து அஹ், தளபதி சொன்ன மாதிரி தெருவுக்கு தெரு, அஹ், வீதிக்கு வீதி அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு அப்படிங்கிற ஒரு தளபதியை வெற்றி பயணத்தில் வந்து ஒரு அரியணை ஏற்றுவதற்காக நாங்கள் இன்றைக்கி ஃப்ளக்ஸை ஒட்டுறோம். மற்ற கட்சிகளெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா இவங்களே முன் வந்து அவங்க ஆட்டோவில் ஒட்டுறதுக்கு வந்து இந்த இடத்துல எங்களுக்கு அ- அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படிங்கிறதையும் நாங்கள் இங்கே ஒட்டியிருக்கிறோம். கண்டிப்பாக தளபதியாரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை ஏற்றுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.